ஐநூற்று இரண்டு ஆண்டுகள் பழமையான சென்னை புனித தோமையார் மலை தேசிய பசிலிக்கா தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை. ஏழை எளியோரை நேசிக்கவே இயேசுபிரான் மண்ணில் அவதரித்தார். தமிழகம், இந்தியா, உலகம் முழுவதும் அமைதி நிலவி சகோதரத்துவம் பெருக அருட்தந்தை ஏ டி மைக்கேல் சிறப்பு பிரார்த்தனை செய்தார். ஐநூற்று இரண்டு ஆண்டுகள் பழமையான சென்னை புனித தோமையார் மலை தேசிய பசிலிக்கா தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் நள்ளிரவு சிறப்பு திருப்பலியில் அருட்தந்தை ஏ டி மைக்கேல் தலைமையில் நடைபெற்றது. ஆலய வளாகம் முழுவதிலும் வண்ண விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டு இயேசு பிறப்பை எல்இடி திரையில் ஏஐ தொழில்நுட்ப உதவியால் வீடியோ காட்சி திரையிட்டு விளக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார கிறிஸ்தவர்கள் பங்கேற்ற நிலையில் குழந்தை இயேசு பிறப்பை அறிவித்து குடிலில் வைத்து சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். அதனையொட்டி உற்சாகமாக கிறிஸ்துமஸ் தாத்தா தொப்பியை அணிந்தவாறு உற்சாக நடனமாடி கொண்டாடினர்.
உள்ளத்தோடு வாழச் சொல்லி நம்மை அழைக்கிறார். மனித நேயத்தோடு வாழச் சொல்லி நம்மை அழைக்கிறார். ஏழை எளியவர்களை நேசிக்கச் சொல்லி கடவுள் அழைக்கிறார். கடவுள் நம்மையும் அவரைப் போல கடவுளாக வேண்டும் என சொல்லி மண்ணுக்கு வந்து நம்மை ஆசிர்வதித்த நாள்தான், அவர் அவதரித்த திருநாள்தான் இந்த கிறிஸ்து பிறப்பு பெருநாள். இந்த பெருநாளிலே உங்கள் அனைவருக்காகவும் இந்த திருப்பலியை நான் ஒப்புக் கொடுக்கின்றேன். குறிப்பாக நமது தமிழ்நாட்டிலும் நமது இந்திய தேசத்திலும் உலக நாடுகளிலேயும் அமைதி நிலவ வேண்டும். சமத்துவமும் சகோதரத்துவமும் நிலைநாட்டப்பட வேண்டும். எல்லோரும் சகோதரர்களாக, சக மனிதர்களை நேசிப்பவர்களாக வாழ வேண்டும். அதற்கு எம்பெருமான் இயேசு கிறிஸ்து தன் பிறப்பின் வழியாக நமக்கு அழைப்பு கொடுக்கிறார் என்கிற உணர்வோடு இந்த சகோதரத்துவத்திற்கு எதிராக, மனித நேயத்திற்கு எதிராக, நம் குடும்பங்களில் வாழுகிற நம்முடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக, நாமே நமக்கு எதிராக வாழ்ந்த தருணங்களுக்காக மனவருத்தப்பட்டு இறைவனது மன்னிப்பையும் இரக்கத்தையும் வேண்டுவோம். இப்பொழுது இந்த மன்னிப்பு பாடல் பாடப்படும். ஒவ்வொரு மன்னிப்பு பாடலுக்கு பிறகு
Joy to the world, the Lord. Joy to the world, the Savior reigns. Let men their songs employ. When fields and flowers, rocks, hills and plains, repeat the sounding joy, repeat the sounding joy, repeat, repeat the sounding joy.
உம்மை வாழ்த்துகின்றோம். எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் எங்கள் திகழ்ந்தார். Merry, Merry, Merry Christmas. Oh, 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 happy, happy, happy Christmas.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.